எல்லா உறவும் முன்பே தெரிஞ்சிருக்கும். அம்மா, அப்பா, தம்பி, தங்கை, அக்கா, தங்கை எல்லாமே. ஆனால் எந்த முன்பின் அறிமுகமாகாத இருவர் சேர்ந்து நடத்துகிற வாழ்க்கையில் இருக்கிற கணவன் மனைவி உறவுங்கிறது முன்னாடியே தெரியாதது. அதனுடைய இனிமையை எப்படி வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம். எப்படி இந்த நார்த் போலும் சவுத் போலும் இணைஞ்சா மட்டும்தான் அது பின்னி பிணையுமோ, அது போல் அவங்கள பற்றி எந்த ஒரு இதுவுமே தெரியாமல் சேர்ற ஒரு கணவன் மனைவியோட உறவு வந்து ஒரு இனிமையானது. மகாகவி பாரதியார் தன்னோட பராசக்தி கிட்ட கேட்கும்போது, காணி நிலம் வேணும், அழகிய தூண் வேணும், மாட மாளிகை வேணும், கிணறு, 10-12 தென்னை மரம் எல்லாம் வேணும். ஆனால் கூட இருக்கிறதுக்கு மட்டும் அப்போ அவர் யாரை தேடினாரு? அவரோட ஒய்ஃபை மட்டும்தான் தேடினாரு. அவ்வளோ பெரிய மகாகவிக்கே எல்லா சுகமும் இருக்கும்போது ஒய்ஃபு பக்கத்தில் இருக்கணும்னு தான் தோணுச்சு. நான் வந்து சைவம், என் கணவர் வந்து அசைவம். கல்யாணம் ஆன புதுசில் எங்களுக்கு பெருசாக சமைக்க தெரியாது. ஆனால் நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ இந்த நம்ம ஆண்டு விழா கொண்டாடுற 23வது வருஷம் தான் என்னோட திருமண வருடமும். நாங்களும் இப்போ 23வது வருடத்தை தான் கொண்டாடிட்டு இருக்கோம், கொண்டாட போகிறோம். இந்த 23 வருஷத்துல நான் சமையலெல்லாம் ஓரளவுக்கு கற்றுக்கிட்டேன். என் கணவர் சொல்வார், நான் எத்தனையோ ஹோட்டலில் பிரியாணிலாம் சாப்பிட்ருக்கேன், ஒரு ஹோட்டலில் உப்பு இருக்கும், காரம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் நீ தான் எது எதெல்லாம் அதிகமாக இருக்கோ அதெல்லாம் குறைச்சி போடுற. அதனால தான் இத்தனை வருஷம் நான் எங்களால்.
ஓ, பிரியாணிக்காக தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்காரா? இன்னைக்கு பிரியாணி உண்டு.
ஆக்சுவலி அருமை அருமை.
தாத்தா பாட்டி வளர்ப்புல வளர்ந்த பெருமிதத்துடன் இங்கே பேச வந்திருக்கிறேன். அதாவது பாட்டியை விட சிறந்த மருத்துவரும் இல்லை, தாத்தாவை விட ஒரு சிறந்த ஆசிரியரும் இல்லை. எங்க தாத்தா இருந்த வரைக்கும் நான் ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியே பார்த்தது கிடையாதுங்க. அவர் கூகுளை விட ஃபாஸ்ட், அவ்வளவு அழகா மீனிங், இது இங்கிலீஷ்ல என்ன மீனிங்கா இருந்தாலும் சொல்லுவாரு. அதே மாதிரி பாட்டிக்கு வந்து ஏதாவது எங்களுக்கு ஜுரம் வந்தா கூட பாட்டி உடனே ஒரு விபூதி எடுத்து இட்டு விடுவாங்க, ஒரு கஷாயத்தை போட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தைரியமா கிளம்பு ஸ்கூலுக்கு போ அப்படின்னு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனா இப்ப என்ன, அந்த பாட்டி தாத்தாவோட இடத்த ரொம்ப யாரும் இல்லாததுனால நம்மளும் பயப்படுறோம், பசங்களையும் பயப்படுறோம், எடுத்துட்டு ஓடுறோம் டாக்டர் வீட்டுக்கு. எதையும் சொல்லிக் கொடுத்து வளர்க்கவில்லை, அவர்கள் வாழ்வதை பார்த்து வளர்ந்தோம். கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த வார்த்தையும் ரொம்ப நாளைக்கு வராதுன்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க. அதே தாங்க, பார்த்து வளரணும். அதை தானே இப்போ எல்லா இதுலயும் சொல்றாங்க, childrens do what you practice than what you say அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் கூட்டு குடும்பம்னா ஏதான ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். எங்க சித்தப்பா சித்திக்குள்ள ஏதான ஒரு பிரச்சனை வரும். பிரச்சனை வரும்போது எங்க பாட்டி சாதுரியமா என்ன சொல்லுவாங்கன்னாக்க, 10 நிமிஷம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க யாரான்னு ஒருத்தர், திருப்பி அதே விஷயத்த பேசுங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி பேசும்போது தெளிவு பிறக்கும் அவங்களுக்கு. அதை தான் இப்ப சைக்காலஜி ஒர்க் ஷாப்ல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னாக்க, பாஸ் அண்ட் ரியாக்ட்.
அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எந்த ஸ்கூல் போய் எங்க பாட்டி தாத்தா படிச்சாங்க?
அன்பான அண்ணன் தம்பி, மானம் காக்கும் மாமன் மச்சான், ஒத்து போகும் ஓரக்கத்தி, சொன்னது கேட்கும் கொழுந்தன், சந்தோஷம் தரும் சகலை. இந்த மாதிரி பல உறவுகள் இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரு படி மேல போய் ரொம்ப பெருமையா நெஞ்ச நிமித்தி சொல்லக்கூடிய உறவு தான் அக்கா தங்கை உறவு அப்படிங்கிறது. ரெண்டு சகோதரிகளோட பிறந்த எனக்கு இந்த உறவு வந்து ஒரு வார்த்தை இல்ல, அதுதான் என்னோட உயிர் மூச்சு. அந்த உறவு தான் உன்னதமானது அப்படின்றத பத்தி பேச வந்திருக்கேன். ரெண்டு சகோதரிகள் இருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் நம்ம வீட்டுல வந்து தனியா பாத்ரூம் கிடையாது, தனியா வாஷ்ரூம் கிடையாது, தனியா பெட்ரூம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த சமயத்துலதான் கார்த்தால இருந்து அம்மா அப்பா கிட்ட நம்மளுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும் பாருங்க. ஏன் ட்ரெஸ்ஸை எடுத்து அக்கா போடுறா, என் தோடை எடுத்து அக்கா போடுறா, அம்மா கிட்ட நான் தான் தலை பின்னிக்கணும் அப்படி இப்படின்னு. ஏன் இது சகோதரன் வீட்டுல நடக்காதா அப்படின்னா நடக்காது. ஏன்னா ரெண்டு சகோதரங்கள், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, பரபிரம்மமா இருப்பாங்க போவாங்க, அவ்வளவுதான். அவங்க வேற எதுவும் பண்ண மாட்டாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி இந்த இப்போ ரெண்டு சகோதரிகள் இருக்காங்க, ஏதோ தப்பு பண்றாங்க, ஒரு அம்மா அப்பா கிட்ட ஒரு சகோதரி அடி வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவா இன்னொரு சகோதரி? போய் அவளை அடிக்காதன்னு சொல்லுவா. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போய் அந்த அடியை தானே வாங்கிப்பா. இதே ஒரு சகோதரன் அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணுவான்? ஒரு கட்டையை எடுத்து கொடுப்பான், நல்லா அடிமா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டையை எடுத்து கொடுப்பான். அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். பெண்களுக்கே இருக்கக்கூடிய கருணை குணம் அந்த சகோதரிகளுக்கு இருக்கு. அதுதான் பாசமாக அந்த இடத்துல வெளிப்படுதுன்னு சொல்றேன் நான். நாங்க 3 சகோதரிகள் டெய்லி 4 தடவை வீடியோ கால் பண்ணுவோம். அண்ணனோட பேச முடியுமா? வந்துருவாங்க அண்ணி அங்கிருந்து, இதா வந்துட்டா நாத்தனா இருக்காரு, இங்க என்ன நடக்குதுன்னு வீடியோ கால் பண்ணி வேற பேசுறா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. சகோதரிகளுக்குள்ள அது எதுவுமே இருக்காது. சகோதரிகள் பாசம்தான் உன்னதமானது.
ஒரு தொந்தரவு உங்க அக்காவால.
இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் கரையேற்றத்துக்கு தான் அண்ணன் வேணும். இவங்க போடுற ஆட்டத்தெல்லாம் பண்ணிட்டு அண்ணனா பிறந்துட்டு இவங்களுக்காகவே தன் வாழ்க்கையை தியாகம் செய்பவர் தான் அண்ணன் தம்பிகள். அண்ணனுக்காக 14 வருடம் காட்டுக்கு சென்றவன் லக்ஷ்மணன். அண்ணன் பாதுகையை வைத்து ராஜ்ய பரிபாலனம் செய்தவன் பரதன். அண்ணனுக்காக தன் உயிரையே ஈத்தவன் தான் கும்பகர்ணன். போர்க்களத்திலே தன் அண்ணன் தம்பிகளை எதிர்த்து போராட முடியாமல் மனக்குவியலில் திணறிக் கொண்டிருக்கும் பொழுது அர்ஜுனனுக்காக பகவானால் எழுதப்பட்டதுதான் பகவத்கீதை. அங்கேயும் அண்ணன் தம்பி உறவுதான். புராணத்தெல்லாம் விட்டு தள்ளிடலாங்க, நேரா டைரக்டா நிதர்சனத்துக்கு வருவோம். பிறந்ததுலேருந்து ஒரு 5-6 வயசு வரைக்கும் அண்ணன் தம்பிங்க சாதாரண வாழ்க்கையை தள்ளிட்டு போயிடுவாங்க. அந்த 6 முதல் 20 வயசு இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்குள்ள அன்பான போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து அனைத்தையும் பண்ணி இந்த மாதிரி அக்கா தங்கைக்கு பிறந்தா அவங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன இதெல்லாம் தள்ளி அவங்க புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆகிடும். ஆகவே அண்ணன் தம்பி என்பது ரயிலின் 2 தண்டவாளங்கள் போல சற்று தள்ளியே இருப்பார்கள். ஆனால் வாழ்க்கை என்ற வாழ்க்கை வாழ்வதற்கு ரயிலில் தண்டவாளம் மிகவும் முக்கியம். அதுதான் அண்ணன் தம்பி உறவு.
இவங்கெல்லாம் சொன்னாங்க கணவன் மனைவி, தாத்தா பாட்டி எல்லாத்தையும் அதை வச்சு கதை எழுதிடலாம். ஒரு ஊரில் ஒரு தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா எல்லாரும் அது பொது பெயர் ஒத்துப்பாங்க. ஒரு ஊரில் ஒரு பேரன் பேத்தி இருந்தா அப்படின்னு சொல்லி எழுத முடியாது, ஏன்னா அது மொட்டையாக இருக்குது. ஒரு தாத்தாவோ ஒரு பாட்டியோ அங்கே வேண்டி இருக்குங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள வர சச்சரவு இதை எல்லாத்தையுமே ஒரு ஊடல் கூடல் எல்லாத்தையும் வச்சு ஒரு பேசிடலாம். ஆனால் இவங்களுக்குள்ள என்ன இருக்குது, பேரன் பேத்திக்குள்ள அவங்களுக்குள்ள என்ன இருக்கு? ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க, ரெண்டு பேருக்கும் போட்டி போடுவாங்க. இங்கே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதுதான். ஆனால் இதெல்லாம் யார் அனுபவிக்கிறா? தாத்தா பாட்டி தான் அனுபவிக்கிறாங்க. பெற்றோர்களுக்கெல்லாம் ஒரே பிஸி. அவங்க வந்து அலுவலகம், அரட்டை கிளப்பு, அப்புறம் இல்லைன்னா சீரியல், செல்ஃபோனு, இதுலேயே அவங்களுக்கு சரியாக போடும். ஸோ குழந்தைக்கு ஏதாவது ஜுரம் வந்துட்டா கூட அதை சொல்கிறது தாத்தா பாட்டி தான்.
என்னதான் சொல்லுங்க, ஆயிரமே உறவு இருந்தாலும் அதது டேஸ்ட் அதது கண்டிப்பா இருக்கு. ஆனா இவ்வளோ எல்லா உறவு வர்றதுக்கு காரணம் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தா தானே குழந்தைய பிறக்கும், குழந்தை பிறந்தா தானே அக்கா தங்க ஆக முடியும், அக்கா தங்கானதானே அப்புறமா தாத்தா பாட்டி எவ்ரி திங். ஸோ முதல்ல ஆரம்பம்னு நினைச்சா என்னை பொறுத்த மட்டும் கணவன் மனைவி. அவ சொன்ன பாயிண்ட் என்ன வேணா இருக்கலாம், பட் உறவுன்னு பார்த்தா கணவன் மனைவி.
நம்ம முன்னோர்களை பற்றி ஒரு இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன், கம்ப்யூட்டர் காலத்தில் இருக்கும் குழந்தைகள் தப்பா எடுத்துக்கூடாது, ஒரு குறைந்த மதிப்பீடு வச்சிருக்காங்க. தன்னுடைய தாயோ தந்தையோ இல்லை தாத்தாவோ பாட்டியோ கம்ப்யூட்டர்ல கொஞ்சம் அறிவு கம்மியா இருந்தா அவர்களை கேலி செய்வது, கிண்டல் அடிப்பது அப்படின்ற ஒரு மனப்பான்மை இன்னைக்கு உள்ள இந்த உறவுகளில் இருக்கிற மகன், மகள், பேரன், பேத்தி இவங்களுக்கு எல்லாமே இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும், எல்லா தாத்தா பாட்டிக்கும் எல்லா அப்பா அம்மாவுக்கும் தெரியும். இன்னைக்கு அவங்களால வந்து ஒரு லேப்டாப்பை வந்து இவங்க அளவுக்கு ஸ்பீடாக பயன்படுத்த முடியாது. ஒரு மொபைல் ஃபோன்லேருந்து இன்னொரு மொபைல் ஃபோன் மாத்துறப்ப அவங்கள டிபெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கும் அப்பா நானே அப்படி தான் பண்ணுறேன், இதில் ஒன்றும் தவறே இல்லை. கம்ப்யூட்டர்னு ஒன்று அறிமுகமான நேரத்தில் நான் பயிற்சி வகுப்புக்கு போனேன். 38 வயசு அப்போ எனக்கு, அப்போ தான் கம்ப்யூட்டர் வருது. ஆனால் நான் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கிளாஸுக்கு போகிறேன். எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க, நான் தான் டீச்சர்னு.
ஏன்னா எல்லாம் குட்டி குட்டியாக இருக்காங்க. நான் ப்ரைவேட்டாக நடத்துகிற NIIT அதில் போய் நான் படித்தேன். அப்போ அந்த வகுப்புக்கு நான் போகிறப்ப நான் தான் எல்டஸ்ட்டு. பட் அந்த கற்கும் ஆர்வம் அப்படின்ற ஒரு ஆர்வத்துக்காக நான் போனேன். அந்த மாதிரி கற்கணும்னு நினைக்கிற பல பேருக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு பொறுமை இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனுக்கு இல்லை. இது கூடவா தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதை முதல்ல மாற்றணும். கற்றல் அப்படின்றது நிற்கவே கூடாது. இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கும் சரி, எல்லா ஜென்ரேஷனுக்குமே சரி. நமக்கு எத்தனை பேருக்கு வந்து 7 தலைமுறை அப்படின்றதுக்கு என்ன பெயர்னு தெரியுமா? எவ்வளோ பேருக்கு தெரியும்? யாராவது கை தூக்குங்க. 7 தலைமுறைன்னு சொல்றோம் இல்லையா? 7 தலைமுறையினருக்கு என்ன பெயர்கள் உங்களுக்கு தெரியுமா? ஒருத்தர், அப்புறம் 2, இவ்வளோ பேர்ல 2 பேருக்கு தான் அது தெரியும். முதல் தலைமுறை அப்படின்றது நாம். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி நாம். இரண்டாம் தலைமுறைன்றது நம் தாய் தந்தை, அம்மா அப்பா. மூன்றாம் தலைமுறை அப்படின்றது நம்ம தாத்தா பாட்டி, பாட்டன் பாட்டி. நான்காம் தலைமுறை அப்படின்றது வந்து பூட்டன் பூட்டி. ஐந்தாவது தலைமுறை என்பது ஓட்டன் ஓட்டி. ஆறாவது தலைமுறை என்பது சேயோன் சேயோள். ஏழாவது தலைமுறை என்பது பரம்பரை. அதுதான் பரம்பரை. இந்த கணவன் மனைவி உறவு இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரு கோர்ட், குடும்ப நீதிமன்றம், அதுல ஜட்ஜ் இருக்கார். ஒரு பையன் வந்து விவாகரத்துக்காக அப்ளை பண்ணியிருக்கான். அந்த அப்ளிகேஷன் வாங்கி பார்க்குறாரு. அவர் ஷாக் ஆயிட்டார். என்னப்பா 2 நாளைக்கு முன்னாடி தானப்பா உனக்கு திருமணம் ஆயிருக்கு, அதுக்குள்ளேயும் நீ விவாகரத்துக்கு வந்து நிற்கிறியே அப்படின்னு. இல்லைங்க, வெள்ளிக்கிழமை திருமணம் ஆச்சு, சனி ஞாயிறு கோர்ட்டு விடுமுறை, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலமே வந்திருப்பேன் நான். இது நகைச்சுவைக்காக சொன்னாலும் இன்னைக்கு குடும்ப நீதிமன்றங்கள் அதிகமாயிருக்கிறது நிஜமா பொய்யா? இன்றைய பெண்கள் தங்களுடைய திருமணம் எப்படி நடக்க வேணும்னு கனவுகள் இருக்குன்றது கேட்குறப்போ எனக்கெல்லாம் வந்து நல்ல வேளை நம்ம பிள்ளைங்களெல்லாம் 15 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருந்தது. ரொம்ப ஆசைப்படுறாங்களோ அன்புன்றத விஷயத்தை விடவும், நமக்கு வர்றவன் எப்படி இருக்கணுன்றதை விடவும், எந்த மாதிரியான வாழ்க்கை வாழணும், ஆல்ரெடி செட்டில்டா இருக்கணும்னு நினைக்கிறதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரில. ஒரு விஷயத்தை போராடி படிப்படியாக வென்று அதற்கப்புறம் அந்த இடத்த ரீச் பண்றப்ப இருக்கிற ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆல்ரெடி செட்டில்டா இருக்கணும்னா என்ன இருக்கு, அதுல என்ன த்ரில் இருக்க முடியும்? என் பொண்ணு போற இடத்துல வந்து அந்த பையனுக்கு வந்து 4 பங்களா இருக்கணும், 5 கார் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த பையன் என்ன உழைப்பான்? சோம்பேறியா உட்காந்துருப்பான்.
இல்லை அவன்கிட்ட ப்ராமிசிங்காக அவன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இவன் வளருவான் அப்படின்னா தான் கணவனும் மனைவியும் இணைந்து வாழ்க்கையில முன்னேறுவாங்க. அதுதானே வந்து வளர்ச்சி, அதுதானே கோல், அப்படிதானே நோக்கம் இருக்கணும். மெட்டீரியலிஸ்டிக்காவே ஏன் சிந்திச்சுட்டு இருக்கணும்? எனக்கு வரும் கணவன் அன்பானவனா இருக்கணும் அப்படின்ற அந்த முதல் தகுதியை தூக்கி கடைசியா வச்சுட்டு அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இன்னைக்கு கிளாஸ் இருக்கு. ஒரு மேட்ரிமோனியல்ல போய் பாருங்க, தெரியும் அவங்க வைக்கிற என்னென்னலாம் கண்டிஷன். அமெரிக்காவில் இருக்கணும், ஜெர்மனியில் இருக்கணும், ஆஸ்திரேலியாவில் இருக்கணும், எப்ப எங்க வேணாலும் இருக்கட்டும், அவன் நல்லா இருக்கணும்ல, நல்லவனா இருக்கணுமா இல்லையா, அது முக்கியம் இல்லையா? ஸோ எல்லா உறவுகள்லையும் அடிப்படையா தேவைப்படுவது அன்பு.